ஆண்டவரால் ஆசீர்வைக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் வாழ்க்கை படகு. அதற்கு யாக்கோபு, நான் பரதேசியாய் சஞ்சரித்த நாட்கள் நூற்று முப்பது வருஷம், என் ஆயுசு நாட்கள் கொஞ்சமும் சஞ்சலமுள்ளதுமாய் இருக்கிறது. ஆதியாகமம் நாற்பத்தி ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். வாழ்க்கை என்பதற்கு கொந்தளிக்கும் கடலில் செலுத்தப்படும் கப்பல் என்று ஒருவர் விளக்கம் சொன்னார். எதெல்லாம் கடல் பயணத்தின் போது சவாலாக அமைகின்றது என்று நாம் பார்க்கலாமா? ஒன்று, புயல் காற்று. இரண்டு, பனிப்பாறைகள். மூன்று, சுறாமீன்கள். நான்கு, சூரியன் தோன்றா மழைக்காலம். ஐந்து, கடல் கொள்ளையர்கள். ஆறு, இயந்திர கோளாறுகள் என்று நாம் கூறிக்கொண்டே போகலாம். கடலின் சவால்களை சந்திப்பதற்கு கப்பலில் வாழ்க்கை படகு போன்று உயிர்காக்கும் சாதனங்கள் எடுத்துச் செல்லப்படுகின்றன. அதுபோல மனித வாழ்க்கையை செலுத்துவதற்கு வாழ்க்கை படகாய் விளங்கும் நான்கு காரியங்கள் உள்ளன. அவை என்ன என்பதை நாம் பார்க்கலாமா? ஒன்று, ஆண்டவரின் வாக்குத்தத்தங்களை நம்புதல். வேதத்தில் நான்காயிரம் வாக்குத்தத்தங்கள் உள்ளன. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். ஆதியாகமம் பதினைந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம் போன்ற வாக்குத்தத்தங்கள் மனிதன் பிழைப்பதற்காக கொடுக்கப்பட்டன. இரண்டு, ஆண்டவருடைய பராமரிப்புகள். சங்கீதம் எண்பத்தி ஐந்தாவது அதிகாரம். தேவனுடைய பராமரிப்பு இல்லை என்றால் நாம் நொடிப்பொழுது கூட ஜீவிக்க முடியாது. எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவையும் எனக்கு பாராட்டினீர். உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது. யோபு பத்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். மூன்று, உயிருள்ள விசுவாசம். அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமலும் உறுதியாய் இருக்க கடவோம். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறாரே. உங்கள் விசுவாசம் மனுஷருடைய ஞானத்தில் அல்ல, தேவனுடைய பலத்தில் நிற்கும்படிக்கு என் பேச்சும் என் பிரசங்கமும் மனுஷ ஞானத்திற்குரிய நய வசனம் உள்ளதாயிராமல் ஆவியினாலும் பலத்தினாலும் உறுதிப்பட்டதாய் இருந்தது. ஒன்று கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனமும் ஐந்தாவது வசனமும். நான்கு, ஊக்கமான ஜெபம். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை நீங்களாக்கி இரட்சித்தார். இந்த உலக வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் சவால்களில் வெற்றி காண இந்த வாழ்க்கை பாடுகள் நமக்கு ஆலோசனைகளாக அனுபவங்களாக கொடுக்கப்படுகிறது. நிச்சயம் நாம் காக்கப்படுவோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.